எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம enjoy with us yoga and vlog சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அற்புதமான முத்திரை பார்க்க போகிறோம். இந்த முத்ரா எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இருக்கிற காலகட்டத்தில் டெஃபிஷியன்சி அப்படிங்கிற பேர் நிறைய கேள்விப்படுறோம் இல்லையா? Calcium deficiency, iron deficiency, vitamin deficiency, vitamin D கம்மியாக இருக்குது, பி டுவெல் கம்மியாக இருக்குது, இந்த மாதிரி நிறைய டெஃபிஷியன்சி சொல்கிறாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி குறைபாடுகள், சத்து குறைபாடு அப்படிங்கிற விஷயத்த சரி பண்ணுறதுக்கான முத்திரையை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ சத்து குறைபாடு எதனால் வருது? நம்ம வந்து உணவு எடுத்துக்கிறோம், அந்த உணவு வந்து ப்ராப்பராக டைஜஸ்ட் ஆகி நம்ம உடம்புல சேரலை, அதனால தான் சத்து குறைபாடு வருது இல்லையா? ஸோ அந்த சத்து குறைபாடை சரி பண்ணுறதுக்கான முத்திரை தான் பார்க்க போகிறோம். அந்த முத்திரையோட பேர் என்ன அப்படின்னா பிருத்திவி முத்திரை. பாருங்கள், உங்களோட ரிங் ஃபிங்கரை மடித்து தம்போட டிப்பில் வைக்கிறோம். இந்த மாதிரி ரெண்டு கைகள்லையும் பண்ணுறோம் பிருத்திவி முத்திரை. பிருத்திவி அப்படின்னா பூமி அப்படின்னு சொல்லுவோம். பிருத்திவி அப்படின்னா பூமி. கை மடி மேலே வச்சுக்கிறோம். பதினஞ்சு நிமிஷம் ரெண்டு வேளை ஒரு நாளைக்கு. சார் ஓகே, இப்போ இதோட எக்ஸ்பிளனேஷன் நான் சொல்கிறேன். பிருத்திவி அப்படின்னா பூமி அப்படின்னு சொல்லுவாங்க. பூமியில தான் உடம்பு எல்லா சத்துக்களும் இருக்குது இல்லையா? அப்போது அந்த பூமியில் இருக்கிற எல்லா சத்துக்களும் உடம்புக்கு கிடைக்கிறதுக்கு இந்த முத்திரை ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம சாப்பிட்றோம் நிறைய உணவுகள், நிறைய விதமான உணவுகள் சாப்பிட்றோம். அந்த உணவில் இருக்கிற சத்துக்கள் எல்லாம் என்ன ஆகுது அப்படின்னா அங்கங்கே ஸ்டோர் ஆகிருக்கும் உடம்புல. அந்த சத்துக்களை தேவையான நேரத்தில் எடுத்து தர்றதுக்கு இந்த முத்திரை வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால்சியம் டெஃபிஷியன்சி அப்படின்னா கால்சியம் டேப்லெட் சாப்பிட்றோம். இப்போது நமக்கு வந்து மாடு வந்து பால் தருது இல்லையா? பாலில் கால்சியம் இருக்குன்னு சொல்கிறாங்க. யாருமே மாடுக்கு வந்து என்ன பண்ணுறதில்ல, கால்சியத்தை வந்து உணவாக போடுறதில்ல, புல்லு தான் போடுறோம். நம்ம உடம்பு தான் என்ன பண்ணணும்னா அதை டைஜஸ்ட் பண்ணி அந்த சத்தாக மாற்றணும். கரெக்டாக நம்ம சாப்பிட்ற உணவு முதல்ல ப்ராப்பராக இருக்கணும், அது முக்கியமான விஷயம். பட் அந்த உணவையே எப்படி கொடுக்கணும், நம்ம நம்ம உடம்பு வந்து கால்சியமாக, மெக்னீஷியமாக, அதே மாதிரி விட் பி டுவெல்லாக, விட்டமின், எல்லா விட்டமின்ஸாகவும் மினரல்ஸாகவும் மாற்றி கொடுக்கணும். அப்படி மாற்றி கொடுக்கறதுக்கான எனர்ஜியை கொடுக்குற முதிரை தான் இந்த பிருத்திவி முதிரை. சரிங்களா? ஸோ எல்லாரும் இந்த முதிரையை செஞ்சு எந்த டெஃபிஷியன்சியும் இல்லாமல் வாழ்க்கையில் உடம்பும் மனசும் நிறைவாக வாழணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.